Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுகவை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்று மத்திய இணை அமைச்சரான l murugan அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவரும் தொலைஞ்சிருவார், அந்த கம்பெனியும் தொலைஞ்சிரும். அது அவர் இருக்கிற கம்பெனி bjp. bjp நாட்டுக்கு ஒரு கேடு. அவங்க என்ன செய்திருக்காங்க? தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்காங்க? தமிழ்நாட்டையே ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் எப்படி அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? திமுக தான் ஜெயிக்கும். தளபதி தான் முதலமைச்சராக வருவார், வேறு யாரும் வர முடியாது.
எல்லாமே ஒருத்தரை பிடிக்கலனாக்கா ஆயிரம் பேர் ஆயிரம் குறை பேசுவாங்க. ஒருத்தரை பிடிக்கல அப்படின்னும் போது எல்லாருமே ஆயிரம் குறை பேசுவாங்க. அவர் அவங்க வேலையை பார்த்துட்டு அவர் போயிட்டே இருக்கிறாரு. போட்டுறவர் போட்டுட்டும், தூத்துறவர் தூத்துட்டும், போய் சேரட்டும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இதெல்லாம் வந்து புரளிதாம்மா. எல்லாமே வந்து இது பண்ணுறாங்க.
அது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் அந்த கருத்து. நல்லா ஆட்சி நடக்குது, ஏழைங்களுக்கு நல்லா செய்கிறாரு.
இது வரைக்கும் சட்ட சட்டசபை எலெக்ஷனு சட்டசபை எலெக்ஷனில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பை கொடுத்தாங்க. அதே போல் நாடாளுமன்ற நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணிக்கு தான் வெற்றி வாய்ப்பு கொடுத்தாங்க. நாற்பது சீட்டு கொடுத்துருக்காங்க. இதுவே போதுமே. தமிழ்நாட்டு மக்கள் இந்தியா கூட்டணியை நாற்பது தொகுதியிலும் வெற்றி செய்ய வெற்றி பெற செய்திருக்காங்க. இதுவே ஒரு எல் முருகனுக்கு கொடுக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கக்கூடிய பதில், அவ்வளோதான். ஏன்னா அவரு அவரு அதாவது முதல்ல அவர் தானே தமிழ் மாநில தலைவராக இருந்தார். அவங்களுக்கு உள்ள பொறுப்பு, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லி ஏதாவது சொல்லி தான் ஆகணும். வேறு.
திமுகவை தமிழ்நாட்டு மக்கள் தொலைத்து எழுந்துருவார்களா? முருகனை தான் தொலைத்து எழுந்தார். ரெண்டு வாட்டி தேர்தல் நின்றார், ரெண்டு வாட்டியுமே தோற்று போயிட்டார். ஆ பாரதிய ஜனதா தான் தமிழ்நாட்டிலேருந்து தொடர்ச்சி எடுக்கிறதுக்கு முடிவோடு இருக்கா மக்கள். இந்த கல்வி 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 நிதி கொடுக்குறதில்ல, நிவாரண நிதி கொடுக்குறதில்ல, ரயில்வே திட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்கிறதில்ல. இந்த பாரதிய ஜனதாவை சுத்தமாக தொடர்ச்சி எடுக்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தயாராக இருக்காங்க. எப்படா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரும், இந்த பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டை விட்டு துரத்தலான்னு தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. துறை ஒரு முருகன் வந்து சொல்கிறாராக்கும் திமுகவை தொடர்ச்சி எடுத்துருவாருங்க. திமுகவை துரத்தி எடுக்க அவர்கள் அவங்க அப்பா வந்தால் கூட முடியாது, தாத்தா வந்தால் முடியாது. இது எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி. பாரதிய ஜனதா இன்றைக்கி சாமியார் வேஷம் போட்டு நாட்டை ஆள்ற கட்சி, அதெல்லாம் நிலைக்காது. கொள்கை இல்லாத கட்சி தமிழ்நாட்டில் என்றைக்குமே நிலைச்சதா சரித்திரம் கிடையாது.
அடித்தட்டு மக்கள், ஏழை மக்கள், பாமர மக்களுக்காக அயராது பாடுபடுறார். என்ன செய்யல? மகளிர், விவசாயிகள், குழந்தைகள், கல்வி, இப்படி பல தரப்பினரும் பயன்படக்கூடிய வகையில் அவங்களுடைய ஆட்சி நிர்வாகம் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக மக்கள் நன்றி உணர்வோடு தான் இருப்பாங்க. ஆனால் காட்ட மாட்டாங்க. சில நேரத்தில் கோபத்தை வெளிப்படுத்துவாங்க. ஒரு தாய் வந்து புள்ள மேலே கோவப்படும், புள்ள தாய் மேலே கோவப்படும். அந்த கோபம்தான். ஆனால் தாயை விட்டு புள்ள போவது, புள்ளையை விட்டு தாய் போவது.
மாதம் மகளிருக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, இலவச பேருந்து. வேறு எல்லாம் மகளிருக்கு நல்லா செய்கிறாங்க. காலை உணவு திட்டம் குழந்தைங்களுக்கு நல்ல திட்டம்.
அப்புறம் அதான் ஆயிரம் ரூபா மாதம், அதுவும் நல்ல திட்டம் தான் நமக்கு மகளிருக்கு. திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும்.
ஏன்னா அவரு அவரு அதாவது முதல்ல அவர் தானே தமிழ் மாநில தலைவராக இருந்தார். அவங்களுக்கு உள்ள பொறுப்பு, அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க சொ ஏதாவது சொல்லி தான் ஆகணும். மக்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு முதல்வர் வந்து ஓய்வு இல்லாமல் உழைச்சிட்டு இருக்கார் தமிழ்நாட்டு மக்களுக்கு. அதான் ஊருக்கு உழைச்சிட்டு இருக்காரு. அது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. தொலைநோக்கு நிறைய தொலைநோக்கு திட்டங்கள்லாம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு அதாவது பன்னாட்டு நிறுவனங்களோட பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இளைஞர்களுக்கு படிச்சுட்டு இருக்கும்போது வேலை கிடைக்கிற மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கட்டுமான பட்டி கட்டுமான பணிகள்லாம் நிறைய நடக்குது. கட்டமைப்பு கட்டுமான பணிகள் எல்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. டெவலப்மெண்ட்டு, அதாவது தொலைநோக்கு திட்டத்தோட டெவலப்மெண்ட்டு பணிகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் நலத்திட்டங்கள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. நிறைய கோரிக்கை, மக்கள் வைக்கிற கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதாவது அதாவது என்ன சொன்னால், மு க ஸ்டாலின் வந்து ஊருக்கு உழைப்பவராக இருக்கார், ஊருக்கு உழைப்பவராக இருக்கார். அதனால தான் மக்கள் புரிஞ்சுக்கின்னு ஓட்டு போ அவர் அந்த திமுக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வெற்றி வெற்றி பெற செய்கிறாங்க மக்கள்.
எல்லா திட்டமே பயனுள்ள திட்டம் தான்மா. மகளிருக்கு, இப்போ படிக்கிற பெண் பிள்ளைகளுக்கு வி- விடியல் பயணம், எல்லா தரப்புலையும் அவங்களுக்கு பெரிய பேராதரவு இருக்குது. எல்லாத்தையும் விட உரிமை தொகை ஒன்று கொடுத்தாரு பாருங்க. ஆயிரம் ரூபாய் பார்க்காத ஊடெல்லாம் இருக்குது. அவங்களாம் மாதம் பிறந்தா பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் பார்க்குறாங்க. கண்டிப்பாக பயனுள்ளதுங்க. விமர்சனம் பண்ணுறவங்க எதிர்கட்சிகள் பண்ணலாம், ஏ, திமுக மேலே கோபம் உள்ளவங்க பண்ணலாம். அதான். ஆனால் ப பயன்படுறவங்க பயன்படுத்தி தான் இருக்கிறாங்க. அது நன்றி உணர்வோடு இருக்கிறாங்க. அது எங்களுக்கு நல்லா.
l murugan னா அவங்க மத்திய கவர்மெண்ட்டு வந்து கொஞ்சம் பாரபட்சமாக பார்க்குது கவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை. அதான் விஷயம், வேறு ஒன்றும்.
அப்படி பேசினா தான் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க முடியும். ஒன்றுமே பேசாமல் இருந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுப்பாங்களா? தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு ஏடா கூடமாக பேசு, இல்லைன்னா உன்னை துரத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க பாரதிய ஜனதா. தமிழ்நாட்டு மக்கள் மேலே ஏதாவது சொல்லணும். இவரை யாராவது மதிக்கிறாங்களா? பாரதிய ஜனதா யாருக்காவது ஓட்டு போடுறாங்களா? கவுன்சிலர் ஆகிறதுக்கே தகுதி இல்லாத கட்சி பாரதிய ஜனதா. திராவிட முன்னேற்ற கழகத்தை துரத்திடுவாங்களாமா? அது எழுபத்தஞ்சு வருஷம் பாரம்பரிய உள்ள கட்சி. பாரதிய ஜனதாவுக்கு மக்கள் செல்வாக்கே கிடையாது. இந்த l murugan, இந்த annamalai இவர்களுக்கெல்லாம் மக்கள் செல்வாக்கே கிடையாது. சும்மா காசை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. மக்கள் செல்வாக்கு இல்லாத ஆளுங்க இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரவங்க.
ஒரு ஒரு வெறி ஏறி போச்சு. தமிழ்நாட்டு மக்கள் தொடச்சி எடுத்துட்டாங்களே அப்படின்னு கோபத்தில் பேசுகிறார். கோபத்தினுடைய வெளிப்பாடு அவ்வளோதான்.
அதுதான் தெரியும். அது தேர்தல் இப்போ நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளை அந்த நன்றி வெளிப்படுத்துகிற மாதிரி மக்கள் வெற்றி பெற செய்கிறாங்க. மாபெரும் மாபெரும் வெற்றியை தானே கொடுக்குறாங்க தமிழ்நாடு திமுக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும்.
மக்களுக்கு சேவை செய்யுதுமா திமுக அரசு. பெண்களுக்கு உதவி செய்யுது, பிள்ளைய படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுது, நல்ல ஒரு போ போக்குவரத்து வசதி பண்ணியிருக்கு.
மக்களுக்கு போராட்டமாக ஏதாவது சலுகை பண்ணுமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா த தடை பண்ணுது, படிப்புக்கு தடை பண்ணுது, நீட்டு தேர்வுக்கு தடை பண்ணுது, வரி பணத்தை கொடுக்க மாட்டேங்குது. நம்ம நூறுரூவா கொடுத்தா இருபத்தஞ்சி பைசா திருப்பி கொடுக்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று பத்து பைசா கொடுக்குறான், அவனுக்கு ஒரு ஒரு ரூபாயை திருப்பி கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ரூபா கொடுத்தாக்க இருபது பைசா திருப்பி கொடுக்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமாம், வட மாநிலத்தில் தான் உதவி செய்கிறாங்க. ஆனால் வட மாநிலம் வளர்ந்துருக்கா? வராது. ஏன்னா அவனுக்கு படிப்பறிவு கிடையாது. சும்மா சாமியார் கூட்டம். இந்த சாமியார் கூட்டம் பஜனை பண்ணுறது தான் தவிர மக்கள் செல்வாக்கு இல்லாத கட்சி பாரதிய ஜனதா. தமிழ்நாடு என்றைக்கும் நல்ல சிறந்த மாநிலமாக வரும்.
அதனால் பட்டியல் போட்டு சொல்ல முடியுமா? எல்லாம் தெரியும். எது எது ஞாபகம் சொல்கிறதுக்கு. மக்களுக்கு ஓ ஓஏபி கொடுக்குறாரு. ரெண்டாவது வந்து ஏரி வேலைக்கு பண்ணுறாரு. இப்போ மக்களுக்கு வந்து நிவாரணம் கொடுத்துருக்காரு. அடுத்தது வந்து வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் பெண்களுக்கு, பெண்களுக்கு தனியார் பஸ்ஸு வாகனம்லாம் ஃப்ரீ விட்றாரு. ஸ்கூல் படிக்கிற பெ பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு பெண்கள் பிள்ளைங்களுக்கு. வயசானவங்களுக்கு ஓஏபி, இன்னும் நிறைய திட்டங்கள்லாம் போட்டிருக்காரு. நிறைய இடத்துல ஃபேக்ட்ரி திறந்துருக்காரு. நிறைய இடத்துல வ- இது லோனெல்லாம் கொடுத்துருக்காரு. அவ்வளோ நடந்து வருது.
தொலைநோக்கு திட்டம் நிறைய தொலைநோக்கு திட்டங்கள்லாம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு அதாவது பன்னாட்டு நிறுவனங்களோட பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்கும்போது வேலை கிடைக்கிற மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் கட்டுமான பட்டி கட்டுமான பணிகள்லாம் நிறைய நடக்குது. கட்டமைப்பு கட்டுமான பணிகள் எல்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. டெவலப்மெண்ட்டு, அதாவது தொலைநோக்கு திட்டத்தோட டெவலப்மெண்ட்டு பணிகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் நல திட்டங்கள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. நிறைய கோரிக்கை, மக்கள் வைக்கிற கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதாவது அதாவது என்ன சொன்னால் மு க ஸ்டாலின் வந்து ஊருக்கு உழைப்பவராக இருக்கார், ஊருக்கு உழைப்பவராக இருக்கார். அதனால தான் மக்கள் புரிஞ்சுக்கின்னு ஓட்டு போ அவர் அந்த திமுக கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் வெற்றி வெற்றி பெற செய்கிறாங்க மக்கள்.